அப்படின்னு தெரியும். வேறு வேறு உருவம். இது மாதிரி எத்தனையோ கோடான கோடி கோடான கோடி தோற்றம், உருவம், வேறு வேறு உருவம், வேறு வேறு இயற்கை. அது என்ன அப்படின்னா வேறு வேறு குணங்கள், அது குணங்கள் வேறு. உணவிலும் வித்தியாசம் இருக்குது. எல்லாவற்றுக்கும் கடவுள் தான் உணவு தருகிறான். உணவிலும் வித்தியாசம் இருக்குது. பார்த்தா கழுதையும் கூடுதையும் ஒன்றாவே இருக்கும், ஆனால் தோற்றம் பார்த்தா ஒன்றாக இருக்கும். ஆனால் குணாதிசயத்து வித்தியாசம், குணாதிசயங்களில் வித்தியாசம் இருக்கும். மரத்துங்கள்லையும் அப்படி தான் இருக்கும். முருங்கை மரம், வேம்பு, தேக்கு மரம்ன்ற. இப்போ முருங்கை மரம் இருக்கும், பெருங்காற்று அடிச்சா உழுந்துடும், கீழே விழுந்து போகும். பெருங்காற்று அடிச்சு விழுந்து அப்புறம் என்ன செஞ்சார்? பேரு மாற்றக்காரர் வந்தார். ஒரு பேர் எப்படி முருங்கை மரம் வந்து காற்றை விழுந்துடுச்சுன்னார். அங்கே இந்த பேர் மாற்றம் செய்கிறவர், இந்த பேர் உனக்கு பயன்படாது, இந்த பேர் வச்சாக்கா உனக்கு நீ நாளைக்கே பிரதமர் ஆடுவான்னு சொல்லுவார். என்ன ஏன் நல்வினை இல்லாமல் எப்படி அவன் பிரதமர் ஆவான், நில உயர்வானா? புழுவர் தானே. அதை நாங்கள் நம்ப மாட்டோம். அகத்திய சன்மார்க்க தொண்டரும் நம்ப மாட்டார்கள். இந்த பேரு மாற்றத்தால் ஒரு பெரிய மாற்றம் வருதுன்னு சொன்னால் இந்த உலகத்தை எல்லாருமே இது ஞானியாயிடலாம் அல்லவா? அவரவன் செய்த புண்ணியம், புண்ணியத்தால் தான் மாறுது. சரி, அவன் என்ன செய்ய, மரம் விழுந்துடுச்சு, காற்று விழுந்துடுச்சு, ஒரு கிளை முறிஞ்சுது. வந்தார், இந்த மரம் முருங்கை மரம்னு பேர் வைக்காதுங்க. எப்படி பேர் வைக்கலான்னு, தேக்கு மரம்னு போகிறான்னு. உடனே எழுதி தேக்கு மரம்னு போட்டார். அந்த போர்டு தொங்குது, தேக்கு மரம்னு சொன்னால் அது முறியாதுன்னா. அடுத்த நாள் பெருங்காற்று அடிச்சது, மரமே கீழே சாஞ்சிடுச்சு. விவசாயி வந்தார், என்னய்யா இது தேக்கு மரம்னு போட்டால், முருங்கை மரத்துக்கு தேக்கு மரம்னு போட்டால் மரம் கீழே சாயாதுன்னு இப்படி சாஞ்சிடுச்சுன்னார். அவர் என்ன செய்தார், அவர் இந்த பேர் மாற்றம் செஞ்சவர் போயிட்டார். இன்னும் சில பேர் வருவார்கள். அங்கேருந்து என்ன செய்தார், இன்னொரு அன்பர் எனக்கேட்டே வந்தார், பேர் உங்கள் பேர் அரங்கராசன் பேர் வைக்கணும், அதில் ஒரு இன்ச்சியில் மாற்றணுன்னாரு. சரி, அதனால் நாங்கள் ஏற்பாடு செய்யணும். அப்புறம் ஒரு மாதம் கழித்து பார்த்தா போர்ட்டு பிக்கில் அடிபட்டு விபத்தை சேர்த்து போயிட்டார். அவர் பேரே அவரை தான். இது என்ன நடக்குது சமுதாயத்தில்? இறையருள் இல்லாத நாள், கடவுளாசி இல்லாத மக்கள். கடவுளாசி இருந்தால், ஞானிகள் ஆசி இருந்தால், அகத்தீசன் திருவடியை இப்போ பூஜை செய்திருந்தால் நிச்சயமாக இந்த இதிலெல்லாம் மயங்க மாட்டான். பேரில் என்னையா இருக்குன்னா செய்கைகள் இருக்குது, பேரில் என்ன இருக்குது? செய்கலா. இப்போ ஜப்பான்காரர் சொன்னாக்கா ஒத்துக்க மாட்டான். இந்த பேர் மாற்றத்தினாலே வந்து வருவாங்க. இந்த நாட்டில் வேணால் சொல்லிட்டு உட்காந்துருக்கலாம். அப்படி ஒரு செய்திகள்லாம் இருக்குது, வந்துட்டு பேர் மாற்றம் அப்படியெல்லாம் செய்வார். ஆனால் ஞானிகள் ஆசி இருக்க மக்கள் அது நாட்டு.